வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இது வந்து பாஸ்மதி ரைஸு ஒரு அரை கப்பு எடுத்து நல்லா கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா வடித்து உதிரி உதிரியாக ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரைஸ் வந்து குடமிளகா ரைஸு. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன குடமிளகா வந்து நல்லா அந்த விதையை நீக்கிட்டு நல்லா நீட் நீட்டாக மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி, அரை கப்பு சாதம்ன்றதுனால சின்ன தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மீதி ஜாமானெல்லாம் போடும்போது அப்படியே சொல்லிக்கிட்டே போட்டுக்கலாம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சீரகம் போட்டுக்கலாம். ஒரு 2-3 மிளகு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்குற கேப்புக்குள்ளே கொஞ்சம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சில பொருள்லாம் அரைக்க வேண்டியது இருக்குது, அதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3-6 வந்து குண்டு மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தனியாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். இது வந்து கரம் மசாலா பவுடரு. இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சி சேல்ஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்க மசாலா பொடி தான். உங்களுக்கும் இந்த மசாலா பொடியெல்லாம் வேணும்னாக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். அப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு, நான் ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இந்த பூண்டு காஞ்ச மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம் வந்து இந்த மிளகா காரம் மட்டும்தான். இதில் ஒரு பச்சை மிளகா ஸ்பைசிக்காக போட்டிருக்கோம், அவ்வளோதான். இவ்வளோ தான் நம்மளுக்கு ரொம்ப சிம்பிள் இது. இப்போ வந்து இதில் நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் கூட போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மிளகா பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். இது பாஸ்மதி ரைஸில் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வடிக்கிற ரைஸில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டு உதிரி உதிரியாக நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு வச்சோன்னா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம டெய்லி குழம்பு வைக்கிறது ஒரே குழப்பமாக இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து குடமிளகாய் சாதம் செய்து நம்மளும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய குடமிளகாய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக நம்மளுக்கு குடமிளகா சாதம் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.